Sanjay TV பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோவில் நாம் பார்ப்பது மாப்பிள்ளை சம்பா அரிசி. இது ஒரு பழங்கால அரிசி. மிக மிக நுண் ஊட்டச்சத்துக்கள் அதிக நிறைந்த ஒரு அற்புதமான உணவுப் பொருள். இவற்றை கொதிக்க வைத்து கஞ்சியாக குடிக்கலாம், உணவாக சமைத்து சாதமாக சாப்பிடலாம், அரைத்து மாவாக இட்லி, தோசை, அடை போன்ற பலவித உணவாக சமைத்து சாப்பிட்டு வரலாம். இவை அன்றாட உணவாக நாம் பயன்படுத்தி வரும்போது உடலுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கிறது. குறிப்பாக இரத்த சிவப்பணுக்களை உற்பத்தி செய்கிறது, மலச்சிக்கல் என்ற பிரச்சனை இல்லாமல் பாதுகாத்துக் கொள்கிறது, உடலுக்கு நன்மை தரக்கூடிய ஆந்தோசயனின் என்ற ஒரு வேதிப்பொருள் உள்ளது. இந்த வேதிப்பொருள் நமது உடலில் புற்றுச்செல்களை அழித்து கொன்று விடுகிறது. அது மட்டுமல்ல, கால்சியம் சத்து அதிக அளவில் உள்ளது. எலும்புகளுக்கு நல்ல ஒரு பலத்தை தருகிறது. நரம்பு தளர்ச்சி இல்லாமல் பாதுகாத்துக் கொள்கிறது. குறிப்பாக ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய மலட்டுத்தன்மையை நீக்குகிறது. விந்து அணு உற்பத்தி செய்வதில் அபார சக்தி உள்ளது. குடல் புற்றுநோய் வராமல் பாதுகாத்துக் கொள்கிறது. ஆண்மை சக்தியை அதிகரிக்கிறது. பெண்களுக்கு கருப்பை தொடர்பான பிரச்சனைகள் இல்லாமல் பாதுகாத்துக் கொள்கிறது. குறிப்பாக ஃபெர்டிலிட்டி பிரச்சனையை சரி செய்கிறது. குழந்தையின்மை பிரச்சனை இல்லாமல் பாதுகாத்துக் கொள்கிறது. குறிப்பாக B12, B6 போன்ற சிவப்பணுக்கள் உற்பத்தி செய்வதில் அபார சக்தி உள்ளது. நிறைய நன்மைகளை கொடுக்கிறது. மலச்சிக்கல், குடல் கழிவுகள் இவைகள் இல்லாமல் பாதுகாத்துக் கொள்கிறது. குறிப்பாக இரத்தத்தில் சர்க்கரை அதிக அளவில் சேர்ந்துள்ள சர்க்கரை வியாதிக்காரர்கள் அடிக்கடி இதை பயன்படுத்தி கொண்டு வரலாம். சர்க்கரை வியாதித்தன்மையை குறைக்கிறது. உடல் நல்ல வலுவூட்டமாக இருக்க இந்த அரிசி வகையை உணவாக பயன்படுத்தி வரலாம். எலும்பு தேய்மானம் இவைகளை நீக்குகிறது. குறிப்பாக உடல் மெலிந்து சோர்வாக இருப்பவர்கள் இந்த அரிசியை உணவாக பயன்படுத்தி வரும்போது உடல் நல்ல பலமனாக, பருமனாக, வலுவாக இருக்கும். இது பழங்கால அரிசி என்பதால் இதை நாம் பயன்படுத்துவதில்லை. வெள்ளை அரிசியை காட்டிலும் பல மடங்கு சக்தி வாய்ந்தது. இந்த அரிசி சாதத்தை இரவு தண்ணீர் ஊற்றி மறுநாள் காலையில் உண்டு வரும்போது நிறைய நுண்ணூட்டச்சத்துக்கள் அதிக அளவில் உள்ளது, உயிர் சத்துக்கள் நிரம்பியுள்ளது. அதனால் இதை தொடர்ந்து நாம் உணவாக பயன்படுத்தி வரும்போது உடலில் தேவையில்லாத கழிவுகள் வெளியேற்றப்படுகிறது. உடலுக்கு நன்மை தரக்கூடிய பாக்டீரியாக்களை அதிக அளவில் உற்பத்தி செய்கிறது. அதனால் இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியை பயன்படுத்தி வருவோம்.
ஒரு விதமான சிவப்பு தன்மையோடு இருப்பதால் இவற்றில் அதிகப்படியான சிவப்பணுக்கள் உற்பத்தி இருக்கிறது. மேலும் இதயத்துக்கு நல்ல ஒரு பலத்தை தருகிறது. கை கால் வலி, மூட்டு வலி இவைகள் இல்லாமல் பாதுகாத்துக் கொள்ளும். நரம்பு தளர்ச்சி பிரச்சனையை சரி செய்யும். ஆண்களுக்கு ஒரு விசேஷ தன்மையை தரக்கூடிய இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியை வாரத்தில் 2 நாட்களாவது நாம் பயன்படுத்துவது நம் உடலுக்கு நல்ல ஒரு பலனை தரும். முகம் பொலிவாக அழகாக இருக்கும். மேலும் கண்கள் பார்வை திறனை அதிகப்படுத்தும். குறிப்பாக அனிமியா என்ற இரத்த சோகை நோய் வராமல் பாதுகாத்துக் கொள்ளும். ஆதலால் இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியை உணவாக பயன்படுத்துவது மிக மிக நன்று. மேலும் பல அற்புதமான தகவல்களுக்கு நமது Sanjay TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.